Welcome to Tnpsc namadhe channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, MTSல syllabus wise எப்படி கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத ஒரு அனலைசஸ் தான் பார்க்க போகிறோம். கொஷின்ஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 9 கேள்விகள் மட்டும்தான். மார்க்ஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 27 மார்க்ஸ். ஓகேவா? ஸோ நீங்கள் கொஷின்ஸ் முடிஞ்ச அளவுக்கு அட்டன் பண்ணுங்கள். எவ்வளோ மார்க்ஸ் வருது அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லைக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிறது கொடுத்துக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸ்பாட் the error. ஓகேவா? ஸோ கொஷின் எப்படி கேட்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, the following sentences have been divided into parts. அதாவது பார்ட் பார்ட்டாக கொடுத்து வச்சுருப்பாங்க. ஓகேவா? ஸோ அதில் one of them contains an error. ஓகேவா? ஸோ அதில் ஒன்று மட்டும் எப்படி இருக்கும்? தப்பாக இருக்கும், எரராக இருக்கும். ஓகேவா? So select the part that contains the error from the given below. So அந்த எந்த பார்ட் தப்பாக இருக்கோ அதை வந்து செலக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள். The telecom growth story is a important component of the broader story of India. ஓகேவா? ஸோ இதில் என்ன தப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏல பாருங்கள், நோ எரர். எரர் இல்லை அப்படின்னா எரர் இல்லை அப்படிங்கிறத கொடுக்கலாம். ஸோ இந்த பார்ட்டில் the telecom grow stories. ஓகேவா? ஸோ டெலகாம் இந்த ஸ்டோரிஸ் அப்படி இருக்கு இல்லையா? ஸோ இதில் ஏதாச்சும் மிஸ்டேக் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தால் நீங்கள் கொடுக்கலாம். அப்படி இல்லைனா the broader story of India. So இதில் உங்களுக்கு ஏதாச்சும் மிஸ்டேக் இருக்கான்னு பாருங்கள். அப்படி இல்லைனா இம்பார்ட்டன்ட் காம்போனன்ட் ஆஃப். ஓகேவா? ஸோ இதில் ஏதாச்சும் தப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஸோ ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா option D, a important component of. So என்ன வரணும்னு பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறப்போ ஸோ I இங்கே வருது இல்லையா? ஸோ இது என்னது? The article used before words starting with a vowel. ஓகேவா? ஸோ அப்படின்னா AEIOU அப்படின்னு சொல்லிட்டு வர்றது எல்லாமே வவல் லெட்டர். ஸோ வவல் லெட்டருக்கு முன்னாடி என்ன வரணும்? ஆன் வரணும். அப்போது ஆன் இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறது தான் சரியான விடை. ஸோ அப்போது எரர் எதில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டியில் எரர் இருக்குது. ஸோ கரெக்டான ஆன்சர் எதுன்னு பார்த்தீங்கன்னா option D, a important component of. ஓகேவா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இரண்டாவது கேள்வி சென்டென்ஸ் இம்ப்ரூவ்மெண்ட் அப்படிங்கிற டாப்பிக்கில் வரும். ஓகேவா? ஸோ கொஷின் பாருங்கள். Select the most appropriate option to substitute the underline or bold segment in the given sentence. Question பாருங்க. I am trying to finding an investor from abroad. என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, அதாவது ஸோ அதற்கு தகுந்த கரெக்டான ஒரு அதாவது ஆப்ஷன் வரணும். ஓகேவா? ஸோ கரெக்டான சென்டென்ஸ் வந்து வரணும். ஸோ கரெக்டாக அமைஞ்சிருக்கு அப்படின்னா நீங்கள் நோ இம்ப்ரூவ்மெண்ட் ரெக்வயர்ட், இதில் ஏதாச்சும் வந்து நீங்கள் திருத்தம் பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ திருத்தம் பண்ணுற மாதிரி இருந்தால் அது எந்த வேர்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க.
இதுக்கு சரியான விடை என்னன்னு சொல்லிட்டு பாருங்க. Answer option B, trying to find. ஓகேவா? ஸோ என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, we generally use the first form of the verb. ஓகேவா? So we generally use the first form of verb after the preposition to. ஓகேவா? ஸோ to அப்படிங்கிறதுக்கு பக்கத்தில் என்ன வரணும்? Verb 1 தான் யூஸ் பண்ணணும். ஓகேவா? ஸோ ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா trying to find. To அப்படின்னாலே பக்கத்தில் என்ன வரணும்? ஐஎன்ஜி வரக்கூடாது. ஓகேவா? ஸோ ஐஎன்ஜி வரக்கூடாது, verb 1 மட்டும்தான் வரணும் அப்படிங்கிறது தான் ஆன்சர். அடுத்ததா மூன்றாவது பாருங்க, fill in the blanks அப்படிங்கிற டாப்பிக்கில் select the most appropriate option to fill in the blank. Question பாருங்க, my teacher asked me to keep. So இதில் என்ன கொஷின் வந்து கரெக்ட், அதாவது எந்த வேர்ட் வந்து கரெக்டாக வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி, குவைட். ஓகேவா? ஸோ ஃபில் இன் த பிளாங்க்ஸில் இந்த மாதிரி உங்களுக்கு மிஸ்பெல் வேர்ட்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி வந்து உங்களுக்கு கொஷின்ஸில் உங்களுக்கு என்ன டேஷ் கொடுத்துட்டு இந்த மாதிரி மாற்றி மாற்றி கொடுப்பாங்க. ஓகேவா? ஸோ அதுக்கு கரெக்டான வேர்டு எது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து பண்ணணும். ஓகேவா? ஸோ அப்போ ஆப்ஷன் சி குவைட். அடுத்ததா நான்காவது கேள்வி, cloze test. In all the passages given below, some words have been deleted. Fill in the blanks with the help of the alternatives given below. Select the most appropriate option for each number. ஓகேவா? ஸோ இங்கே பாருங்கள், க்ளோஸ் டெஸ்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேரா கொடுத்துருவாங்க. ஓகேவா? ஸோ பேரா கொடுத்துட்டு நடுவில் நடுவில் உங்களுக்கு என்ன இருக்கும்? ஸோ பாருங்கள், fill in the blanks delete பண்ணியிருப்பாங்க ஒரு வேர்டை. ஸோ அது மோஸ்ட் அப்ராப்ரியேட் வேர்டு எது, ஆப்ஷன் எது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். ஓகேவா? ஸோ இதுதான் உங்களுக்கு question. Deforestation in tropical regions can dash கொடுத்துட்டாங்க. இதுதான் வந்து உங்களுக்கு first question. The way water vapour is produced over the canopy, அதாவது இரண்டாவதுக்கு டேஷ் கொடுத்துட்டாங்க. Causes reduced rainfall. 2019 study published in the journal Ecohydrology showed that parts of the Amazon rainforest that third வந்து உங்களுக்கு delete பண்ணியிருக்காங்க. Converted to agricultural land, fourth dash கொடுத்துட்டாங்க. Higher soil and air temperatures which could dash கொடுத்துட்டாங்க பாருங்க. Fifth drought conditions. ஓகேவா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் உங்களுக்கு நான் இதை வந்து உங்களுக்கு புரியாது அப்படிங்கிறதுனால தனித்தனியாக கொடுத்துருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட்டுக்கு பாருங்கள், deforestation in tropical regions can மோஸ்ட் அப்ரோப்ரியேட்டாக எந்த வேர்ட் வந்து இதுக்கு பொருந்தும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி அஃபெக்ட். அஃபெக்ட்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா make somebody or something change in the particular way. ஓகேவா? அடுத்ததா இரண்டாவது கேள்வி பாருங்க. The way water vapour is produced over the canopy. இதுக்கு என்ன மோஸ்ட் அப்ரோப்ரியேட்டாக வேர்ட் வரும் அப்படிங்கிறத பாருங்க. ஸோ இரண்டாவதுக்கு ஆப்ஷன் பி which. Which எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா saying exactly what things are things you are talking about. எதை பற்றி நம்ம டாக் பண்ணுறோமோ, அதாவது பேசுகிறோமோ அதை வந்து சொல்கிறது தான். ஓகேவா? ஸோ அடுத்ததா மூன்றாவது பாருங்க. A 2019 study published in the journal Ecohydrology showed that parts of the Amazon rainforest that dash. Answer option B வேர்னு வரணும். ஓகேவா? ஸோ வேர் எதுக்காக யூஸ் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட் வேர்ப் ரூல் அப்படிங்கிற பட்சத்தில் சிங்குலர் வந்துச்சுன்னா சிங்குலர் தான் வந்து வரும். ஓகேவா? ப்ளூரல் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா ப்ளூரல் தான் வரும். ஸோ அப்போது இது பார்த்தீங்கன்னா, ஸோ இங்கே பார்ட்ஸ் ஆஃப் the Amazon கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அப்போது நிறைய அதாவது சிங்குலரை பேசாமல் ப்ளூரலை பற்றி இங்கே சொல்கிறதுனால இங்கே என்ன வரணும்? வேர் தான் வரணும். ஓகேவா? ஸோ is, was, has இதெல்லாமே சிங்குலரில் வருது. ஸோ வேர் மட்டும் ப்ளூரலில் வராது. இதில் இருந்தே நீங்கள் பார்த்துக்கலாம். அடுத்ததாக நான்காவது converted to agricultural land. Answer பார்த்தீங்கன்னா option A had. ஓகேவா? ஸோ இது பாஸ்ட்டை பற்றி பேசுறதுனால இது ஹேட். ஓகேவா? அடுத்ததா ஐந்தாவது higher soil and air temperatures which could 5 கொடுத்துருக்காங்க பாருங்க. Drought conditions. Answer பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி அக்ரவேட். அக்ரவேட் அப்படிங்கிறது என்ன மீனிங் பார்த்தீங்கன்னா சீரியஸ், மோர் சீரியஸ், அப்படி இல்லைன்னா talk about drought conditions more seriously. அதாவது ட்ராட் கண்டிஷன்ஸை பற்றி என்ன பண்ணுறாங்க? சீரியஸாக பேசுறது தான். ஓகேவா? அடுத்ததா ஆறாவது பாருங்க, one word substitution. Select the option that can be used as a one word substitute for the given group of words. ஓகேவா? The study of different skin disease. அதாவது கொஷின் பார்த்தீங்கன்னா the study of different skin disease.
ஸோ இது என்ன கொஷின்னு முதல்ல அனலைஸ் பண்ணிக்கோங்க. ஒரே வேர்டில் இதை பற்றி சொல்கிறது, ஓகேவா? ஸோ நம்ம டிசீஸை பற்றி எவ்வளோ வந்து எவ்வளவோ இருக்கலாம், ஓகேவா? ஸோ ஸ்கின் டிசீஸை பொறுத்த வரைக்கும் தோல் வியாதி, அதாவது தோல்லையே வந்து நிறைய வியாதிகள் இருக்கும் இல்லையா? ஸோ அதை பற்றின மொத்த இதுவும் வந்து ஒரே வேர்டில் சொல்லணும் அப்படிங்கிறது தான் வந்து one word substitution. Answer option B dermatology, ஓகேவா? அடுத்ததா இங்கே பாருங்கள், நியூராலஜி அப்படிங்கிறது எதை பற்றி சொல்லுவாங்க, எதை பற்றின படிப்புன்னு பார்த்தீங்கன்னா நர்வ்ஸ் பற்றி, ஓகேவா? ஸோ நரம்பு இருக்கு இல்லையா? ஸோ அதை பற்றி படிக்கிறதுலாம் வந்து நியூராலஜி. சைக்காலஜி அப்படிங்கிறது நம்ம மைண்டை பற்றி படிக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரேடியாலஜி அப்படிங்கிறது எக்ஸ்ரே சம்மந்தமாக படிக்கிறது, ஓகேவா? ஸோ இதுலேருந்து ஒமிட் பண்ணிவிட்டு எது வந்து ஆன்சர் வருமோ அதை பார்த்துக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா செவன்த்து பாருங்கள், idioms and phrases. Select the most appropriate meaning of the idiom given in bold or underline in the following question. போல்டாக இருக்கிறது, அப்படி இல்லைன்னா அண்டர்லைன் பண்ணியிருக்குது. இதில் மோஸ்ட் அப்ராப்ரியேட் மீனிங் எது வரும் அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. ஸோ கொஷின் பாருங்கள், Half a million dollars is only a drop in the bucket to water is required. So what is required for this industry? ஓகேவா? ஸோ கரெக்டான ஆன்சர் பண்ணுங்கள். ஸோ இதுக்கெலாம் நீங்கள் வந்து ஆல்ரெடி படிச்சிருந்து அதுக்கான மீனிங்ஸ் வந்து இடியம்ஸ்க்கான மீனிங்ஸ் படிச்சிருந்தா தான் நீங்கள் இதுக்கு வந்து கரெக்டாக சூஸ் பண்ண முடியும். So drop in the bucket அப்படிங்கிறதுக்கான மீனிங் என்னென்னு பார்த்தீங்கன்னா a very small part of something big or whole, ஓகேவா? ஸோ இதற்கு கரெக்டான மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா a very small part of something big or whole, ஓகேவா? ஸோ பெரிய ஒரு அதாவது ஹோல் இதில் பார்த்தீங்கன்னா அதாவது கடலில் ஒரு துளி நீர் அப்படிங்கிற, அதாவது ஒரு துளி வாட்டர் அப்படிங்கிற மாதிரி தான் மீனிங், ஓகேவா? Very small part. அடுத்ததா ஸோ இது பாருங்க, synonyms. Select the most appropriate synonym of the given words or underlined word. Question பாருங்க, The plan is to demolish the kitchen area. Sorry, the plan is to demolish the kitchen area and build a new room. So என்ன பிளான் பார்த்தீங்கன்னா டெமாலிஷ், ஓகேவா? ஸோ இந்த வேர்ட் மட்டும் பாருங்கள். ஸோ இந்த வேர்ட்க்கான அப்ராப்ரியேட் சினானிம் கேட்டிருக்காங்க, ஓகேவா? ஸோ அப்ராப்ரியேட்னா என்னது? அதற்கு பொருத்தமான இணைச்சொல், ஓகேவா?
ஸோ இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ரேஸ். ஓகேவா? RAZE. ஓகேவா? RAZE. So இதற்கான மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரேஸ்க்கான meaning to completely destroy a building, அப்படி இல்லைன்னா வேறு ஏதாச்சும் ஹோம் டவுன், ஹோம் அந்த அதாவது ஒரு இடத்த ரூமை வந்து காலி, பெட்ரூம் வந்து டெஸ்ட்ராய் பண்ணுறது, இந்த மாதிரி சொல்கிறது தான் வந்து ரேஸ். ஓகேவா? ஸோ டெமாலிஷ் அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா டு டெஸ்ட்ராய் அ பில்டிங். ஓகேவா? ஸோ டெஸ்ட்ராய் ஏதாச்சும் வந்து அழிக்கிறது, அதாவது தரமட்டமாக்குறது. ஸோ இந்த மாதிரி நிறைய மீனிங் வரலாம். ஸோ அழித்தல் அப்படிங்கிறது நம்ம எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ டு கம்ப்ளீட்லி டெஸ்ட்ராய் அப்படிங்கிறது தான் இதனுடைய மீனிங். ஓகேவா? ஸோ கர்டைல் அப்படிங்கிறதோடைய மீனிங் என்னென்னு பார்த்தீங்கன்னா டு மேக் சம்திங் ஸ்மாலர், அப்படி இல்லைன்னா ஷார்ட்டர். ஏதாச்சும் வந்து சின்னதாக வந்து பெருசாக இருக்கிறத என்ன பண்ணுறது, சின்னதாக ஆக்குறது. ஓகேவா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபோர்ஜ் அப்படிங்கிறதுக்கு என்ன மீனிங் பார்த்தீங்கன்னா to make an illegal copy of something. அதே மாதிரியே என்ன பண்ணுறது, இன்னொன்று உருவாக்குறது. அடுத்ததாக ரீஃபர்பிஷ் அப்படின்னா, ரீஃபர்பிஷ்ட் அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா to change or improve a plan அப்படி, சரி ஓகே, டு சேஞ்ச். ரீஃபர்பிஷ் அப்படின்றது மாற்றுறது. ஓகேவா? அப்படி இல்லைன்னா இம்ப்ரூவ் அ பிளான், நம்ம அந்த பிளானையே வந்து இன்னும் கொஞ்சம் மேலே வந்து உயர்த்தி எடுத்துகிட்டு போகலாம், வேறு ஏதாச்சும் அதுலேருந்து இன்னொன்று வந்து உருவாக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறது. ஓகேவா? ஸோ அப்போது ரேஸ் அப்படிங்கிறது தான் கரெக்டான மீனிங். அடுத்தது பாருங்கள் ஆன்டனிம்ஸ். ஒன்பதாவது கேள்வி, select the most appropriate antonym of the given words or underline words. Question பாருங்கள், அப்கிரேட். ஓகேவா? அப்கிரேட் அப்படிங்கிறது இதற்கான ஆன்டனிம்ஸ். ஆன்டனிம்ஸ்னால் என்னென்னு பார்த்தீங்கன்னா எதிர்ச்சொல். ஓகேவா? சினானிம்ஸ் அப்படிங்கிறது இணைச்சொல், இது எதிர்ச்சொல். ரொம்பவே ஈஸியாக தான் இருக்கும். நீங்கள் வந்து ரிப்பீட்டடாக ஒரு நாளைக்கு ஒரு 10 ஆன்டனிம்ஸ், சினானிம்ஸ், 10 இடியம்ஸ் அந்த மாதிரி நீங்கள் படிச்சிங்கனாலே ஓரளவுக்கு நீங்கள் எஸ்எஸ்சியோட MTS வந்து சூப்பராக வந்து அதாவது அட்டன் பண்ணலாம். ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா option C demote. So demote அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹையர் பொசிஷன்லேருந்து லோயர் பொசிஷனுக்கு கொண்டு வருது, பனிஷ்மெண்ட்டாலேயோ இது மாதிரி ஏதாச்சும் ஒன்று சொல்லலாம். ஸோ அப்போது இதுதான் வந்து ஆப்போசிட்டாக இருக்கிறதுனால உங்களுக்கு ஆப்ஷன் சி தான் கரெக்ட். ஓகேவா? அட்வான்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், அதாவது அட்வான்ஸாக கொண்டு போகிறது தான். ஓகேவா? ஸோ இது எல்லாமே வந்து அதாவது உயர்த்துற மாதிரி இருக்குது. ஸோ இது மட்டும் தாழ்த்துறது. ஓகேவா? ஸோ டிமோட் அப்படிங்கிறது தான் ஆன்சர். ஆன்டனிம்ஸ் சினானிம்ஸ் பார்த்தாச்சு, அவ்வளோதான். ஸோ உங்களுக்கு இது வரைக்கும் நீங்கள் சிலபஸ் எப்படி வந்து கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத ஒரு முன்னோட்டம் மாதிரி தான் பார்த்துருக்கோம். Active voice, passive voice plus அதாவது 12 டென்சஸ் பார்த்துருக்கோம். ஸோ அதை பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் வர வீடியோஸில் நம்ம ஆக்டிவ் வாய்ஸ், பாசிவ் வாய்ஸோட கிளாஸஸ் வந்து தொடர்ந்து பார்க்கலாம். Thank you all.